மனிதர்களிடத்திலும் துன்பங்கள் உண்டு. துன்பமில்லாத வாழ்வை நம்மால் சிந்தித்தும் எண்ணி பார்த்துவிட முடியாது. நம்முடைய வாழ்வில் இன்பம் ஒன்று இருந்தால் இன்பத்தை விட துன்பங்கள் தான் அதிகமாகவே இருக்கும். நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோம், ஏன் நம்முடைய வாழ்வில் இன்பங்கள் நிலையாக இருக்க முடியவில்லை, துன்பங்கள் தானே அதிகமாக நம்மை ஆள்கொண்டு வருகிறது என்பதை பல முறை நம்முடைய வாழ்வில் சிந்தித்திருப்போம். இன்பங்கள் கடந்து போகும், ஆனால் துன்பம் மட்டும் நம்முடைய வாழ்வில் நிலைத்து நிற்கும். மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு போராட்டம் தான். இந்த போராட்டம் நிறைந்த வாழ்வில் நான் இன்னும் உயிரோடு திடமாக இருக்கிறேன் என்று சொன்னால் இந்த துன்பத்தில் நான் மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த துன்பத்தையும் கடந்து வெற்றி தரக்கூடியவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையருள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோபு நூல் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை ஒன்பது இவ்வாறு சொல்லியிருக்கிறது. இன்னுமா நீ கடவுளை நம்பிக்கொண்டிருக்கிறாய்? கடவுளை மறுத்துவிட்டு நீ மடிந்து போ. இந்த வார்த்தை நாம் பார்க்கின்ற பொழுது யோபு ஒரு நீதிமானாகவே வாழ்ந்து வந்தார். ஆண்டவரிடம் அவரிடம் இருந்த எல்லா எண்ணங்களையும் அவர் தன்னுடைய செயல்கள் வழியாக வெளிப்படுத்தினார். ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்வின் உச்சகட்டத்தில் எந்த அளவிற்கு துன்பங்களை சந்திக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு துன்பங்களை சந்தித்த ஒரு நீதிமான். உடல் முழுவதும் அந்த புண்களினால் அழுகி போகக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் கடவுள் மீது கொண்டிருந்த அந்த அன்பு, கடவுள் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கை, அந்த துன்பத்தை உடைத்து அதன் வழியாக இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக, நீதிமானாக வாழ்ந்து அவருடைய நண்பர்களுக்கும் மனைவிக்கும் இறைவன் இந்த துன்பத்தின் மத்தியிலும் நம்மை வழி நடத்துவார் என்பதை இந்த உலகறிய காட்டக்கூடிய ஒரு நீதிமானாக வாழ்ந்திருந்தார் என்பதை நமக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறு சுட்டி காட்டுவதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய மறைசாட்சி புனித தேவ சகாயத்தினுடைய வாழ்வும் இதைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுளை, குறிப்பாக இயேசுவை ஏற்றுக்கொண்டதன் வழியாக இந்த உலகமே அவருக்கு எதிராக போராடியது. நீ உண்மையான கடவுள் இது அல்ல, இவரை மறுத்துவிட்டு நீ உன்னுடைய பழைய வாழ்விற்கு கடந்து வா என்று சொல்லுகின்ற பொழுது அந்த துன்பத்திலும் இறைவனுடைய அருளை கண்டு கொண்டார். எத்தனையோ வேதனைகள் இருந்தது. சிறை சாலையில் அவர் தனிமைப்படுத்தப்பட்டது. உடல் முழுவதும் வேதனைகளால் அவர் இருந்ததும் கூட, மிளகினால் அவருடைய உடல் காயங்களில் பூசுகின்ற பொழுதும் கூட ஆண்டவரை நோக்கி தன்னுடைய குரலை எழுப்பினார். இவர்களை மன்னித்து விடும், நீர் சிலுவையின் வழியாக அந்த மனிதர்களை மன்னித்தது போல இவர்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே என் துன்பத்தின் வழியாக உம்முடைய இறை அருளையும் இவர்களுக்கு நிறைவாக கொடும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வையும் துன்பத்திற்கும் இன்பத்துக்கு கடந்து செல்லக்கூடிய ஒரு வாழ்வை நமக்கு கற்றுத்தந்தாரே. அவருடைய பரிந்துரையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்வையும் புடமிட்டு பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வும் இந்த நற்செய்தி சொல்லப்பட்டிருப்பது போல மானிட மகன் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்பட போகிறார்.